வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏலம். 29 லட்சம் ரூபாய்க்கு 52 வாகனங்கள் ஏலம் போனதாக காவல்துறை அறிவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் பல்வேறு குற்ற வழக்கில் தொடர்புடைய வாகனங்கள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவைகள் பாதுகாக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இது தொடர்பான வழக்குகள் நிறைவடைந்து விட்டது. நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை ஏலம் விடுவதற்கான அறிவிக்கையானது காவல்துறையினரால் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று ஓசூர் டிஎஸ்பி அலுவலக வளாகத்தில் வாகனங்கள் ஏலம் விடப்பட்டன. ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாந்த், ஏடிஎஸ்பி சங்கு மற்றும் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சிவலிங்கம் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற இதில் 53 இருசக்கர வாகனங்கள், 2 மூன்று சக்கர ஆட்டோ வாகனங்கள் மற்றும் 54 வாகனங்கள் ஆகியவை ஏலம் விடப்பட்டன. முன்னதாக வாகனங்களை ஏலம் கோருபவர்கள் வைப்புத் தொகையை 5000 ரூபாய் செலுத்தி ஏலத்தில் பங்கேற்றனர். ஏலம் கோருபவர்களுக்கு வசதியாக அந்தந்த வாகனங்கள் மீது அந்த மதிப்பு தொகை ஒட்டப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற ஏலத்தில் 29 லட்சம் ரூபாய்க்கு 52 வாகனங்கள் விற்பனையானதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.